வணக்கம். இன்னைக்கு நாம இந்திய வரலாற்றோட ரொம்பவே ஆரம்ப காலத்துக்கு ஒரு பயணம் போக போறோம். நாம கேள்விப்பட்ட பெரிய நாகரிகங்கள், தத்துவங்கள்லாம் உருவாகிறதுக்கு முன்னாடி ஒரு எளிமையான ஆனா ரொம்பவே ஆழமான ஒரு உலகம் இருந்துச்சு. வாங்க, அந்த உலகத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். வேதங்கள், உபநிடதங்கள், பெரிய பெரிய சடங்குகள், சிக்கலான சமூக அமைப்புகள், இதெல்லாம் தான் இந்திய வரலாறு நாம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் வரத்துக்கு முன்னாடி இந்த நிலம் எப்படி இருந்துச்சு? இங்க வாழ்ந்த மக்களோட வாழ்க்கை முறை எப்படி இருந்துச்சு? வாங்க, இந்த சுவாரஸ்யமான கேள்விக்கு விடை தேடலாம். சரி, நம்ம பயணத்தை ஆரம்பிக்கலாம். முதல்ல இந்த முன் வேத காலம் அப்படிங்கிறது வரலாற்றுல எந்த இடத்துல வருதுன்னு சரியா புரிஞ்சுக்கலாம். இந்த கால வரிசையை கொஞ்சம் பாருங்க. முன் வேத காலம்ங்கிறது கிமு மூவாயிரம்ல ஆரம்பிச்சு கிமு ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் நீடிச்சிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வருஷங்கள். அதுக்கப்புறம் தான் வேத காலமே தொடங்குது. நாம இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கோம். அப்போ நாம கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு உலகத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். நினைச்சு பார்க்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? அப்போ முன்வேத காலம்னா என்ன? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, இந்திய துணைக்கண்டத்தோட சிந்தனையையும் சமுதாயத்தையும் வடிவமைச்ச வேதங்கள் எழுதப்படுறதுக்கு முன்னாடி இருந்த காலம் இது. சொல்லப்போனா பின்னால வளர்ந்த ஒரு பெரிய ஆலமரத்தோட ஆணிவேர் மாதிரி இது.
இப்போ அந்த உலகத்துக்குள்ள நேரடியா போவோம். அங்க வாழ்ந்த மக்கள் எப்படி ஒன்னா இருந்தாங்க, அவங்க சமூகம் எப்படி இருந்துச்சுன்னு முதல்ல பார்க்கலாம்.
அவங்களோட வாழ்க்கை ரொம்ப சிம்பிள். பெரிய நகரங்கள்லாம் கிடையாது, சின்ன சின்ன கிராமங்கள் தான். மக்கள் வந்து குளங்குளமா ஒரு பெரிய குடும்ப மாதிரி ஒன்னா வாழ்ந்தாங்க. அவங்களுக்கு வழிகாட்ட ஒரு தலைவர் இல்லனா ஊர்ல அனுபவம் உள்ள ஒரு பெரியவர் இருந்தார். ஆனா இங்க நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பின்னாடி வந்த அந்த கடுமையான சாதி அமைப்பு இருக்கு இல்லையா, அது அப்போ இல்லவே இல்ல. எல்லாரும் ஒண்ணுதான். சமூகம் மேல கீழன்னு இல்லாம ஒரு வட்டமா இருந்துச்சு. சரி, அவங்க சமூகம் அப்படி இருந்துச்சு. அவங்க சாப்பாட்டுக்கு என்ன பண்ணாங்க? அவங்க பொருளாதாரம் எதை நம்பி இருந்துச்சு? வாங்க அதையும் பார்ப்போம்.
அவங்களோட மொத்த பொருளாதாரமே நிலத்தையும் தண்ணியையும் சுத்தி தான். கோதுமை, கம்பு, நெல்லு இதெல்லாம் விவசாயம் பண்ணாங்க. மீன் பிடிச்சாங்க, வேட்டையாடினாங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ அதை அவங்களே உற்பத்தி பண்ணிக்கிட்டாங்க. பெரிய பிசினஸ், காசு, பணம் இந்த மாதிரி விஷயமெல்லாம் அப்ப கிடையாது. ரொம்ப நேரடியான ஒரு பொருளாதாரம்.
டெக்னாலஜி விஷயத்துல அவங்க புத்திசாலிங்க தான். ஆனா ஒரே ஒரு வித்தியாசம், அவங்க கிட்ட இரும்பு கிடையாது. அவங்க யூஸ் பண்ற கருவிகள் எல்லாமே கல்லு இல்லனா விலங்குகளோட எலும்புகளால செஞ்சது. இத ஒரு குறையா பார்க்க கூடாது. இயற்கையில என்ன கிடைக்குதோ அதை வச்சே எவ்ளோ திறமையா வாழ முடியும்னு அவங்க நமக்கு கத்துக் கொடுத்திருக்காங்க.
ஓகே, அவங்க சமூகம், பொருளாதாரம் பத்தி பார்த்துட்டோம். அடுத்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம், அவங்களோட நம்பிக்கைகள், அவங்களோட கலை, கலாச்சாரம் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாமா? அவங்களுக்கு கடவுள் எங்க இருந்தாரு தெரியுமா? பெரிய கோயில்ல இல்ல, வானத்துல, மலையில மலையில. ஆமா, இடி இடிக்கும்போது வர்ற புயல், நம்மள வாழ வைக்கிற மழை, கம்பீரமா நிக்கிற மலை, இந்த மாதிரி இயற்கை சக்திகளை தான் அவங்க கடவுளா பார்த்தாங்க. பயபக்தியோட வணங்குனாங்க. பின்னாடி வந்த மாதிரி பெரிய யாகங்கள், மந்திரங்கள்லாம் இல்ல. நேரடியா மனசார இயற்கையை வழிபட்டாங்க.
அவங்களோட கலையும் அப்படிதான். இயற்கையை விட்டு எங்கேயும் போகல. சின்ன சின்னதா கல்லுல சிலைகள் செஞ்சாங்க. பாறைகள்ல அவங்க பார்த்த பறவைகளை, விலங்குகளை ஓவியமா வரைஞ்சாங்க. சுருக்கமா சொன்னா, அவங்க வாழ்க்கை எப்படி இருந்துச்சோ அதையே தான் கலையாவும் மாத்துனாங்க. அவங்க கதைகள், பாடல்கள் எல்லாமே வாய்மொழியா ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு போய் அவங்க கலாச்சாரத்தை உயிரோட்டமா வச்சிருந்துச்சு.
சரி, இவ்ளோ விஷயங்கள் பார்த்தாச்சு. எதுக்காக இந்த எளிமையான காலத்தை பத்தி நாம இவ்ளோ ஆழமா தெரிஞ்சுக்கணும்? இது ஏன் இவ்ளோ முக்கியம்? ஒரு சிம்பிளான கிராம வாழ்க்கை தானே, இத பத்தி நாம ஏன் தெரிஞ்சுக்கணும்?
இப்போ பாருங்க, நாம பேசின எல்லாத்தையும் இந்த டேபிள் சுருக்கமா சொல்லுது. கிராம வாழ்க்கை, குல அமைப்பு, விவசாய பொருளாதாரம், கல் மற்றும் எலும்பு கருவிகள், இயற்கை வழிபாடு, இது எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தா முன் வேத காலத்தோட ஒரு முழு படமும் நமக்கு கிடைக்கும். பார்க்கறதுக்கு சிம்பிளா இருந்தாலும் இது ரொம்ப வலிமையான ஒரு ஃபவுண்டேஷன். இதுதான் இங்க நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட். இந்த சிம்பிளான தொடக்கத்தை நாம புரிஞ்சுக்கலனா இதுக்கப்புறம் அந்த வேத காலம், அதுல நடந்த பெரிய மாற்றங்கள் எதையுமே நம்மால சரியா புரிஞ்சுக்க முடியாது. சமூகம் எப்படி மாறுச்சு, மதம் தத்துவம்லாம் எப்படி உருவாச்சு, டெக்னாலஜி எப்படி வளர்ந்துச்சு, இந்த எல்லா கேள்விக்கும் பதில் இந்த ஆரம்ப புள்ளியில தான் இருக்கு. அதனால முன் வேத காலங்கிறது ஏதோ முடிஞ்சு போன கதை இல்ல, அதுதான் நம்ம இந்திய வரலாற்றோட ஆணி வேர்.
கடைசியா ஒரு கேள்வியோட இந்த பயணத்தை முடிச்சுக்கலாம். அந்த மக்கள் அவங்க இயற்கைய தெய்வமா பார்த்தாங்க. இயற்கையோட ஒரு பகுதியாவே வாழ்ந்தாங்க. இப்போ நாம ஆயிரக்கணக்கான வருஷங்கள் கழிச்சு இங்க இருக்கோம். டெக்னாலஜி, சயின்ஸ்னு நம்ம வளர்ந்துட்டோம். ஆனா இயற்கையோட நமக்கு இருந்த அந்த நெருக்கமான உறவு அது இப்ப எப்படி இருக்கு? எங்கேயாச்சும் நம்ம அதை மிஸ் பண்ணிட்டோமா? இந்த வேகமான உலகத்துல அந்த சிம்பிளான உறவுக்கு என்ன மதிப்பு இருக்குன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா?